ரைட், தாவர உலகம். இதில் உயிரினங்களுடைய உலகத்தை எத்தனை வகையாக பிரித்தாங்க நேற்று பார்த்தோம். 2 வகையா? 5 வகை. முதல் இது எது? மொனிரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சைகள், அப்புறம் தாவர உலகம், அப்புறம் விலங்கு உலகம். இப்போ தாவர உலகம் எத்தனாவதாக இருக்குது? 4வது. ஓகேவா? சரி, ரைட். ப்ரோகேரியாட்டிக்கா யூகேரியாட்டிக்கா? ப்ரோகேரியாட்டிக்கா யூகேரியாட்டிக். நேற்று தானே பார்த்தோம். இவர் மட்டும்தான் ப்ரோகேரியாட்டிக், மற்றது எல்லாமே என்னது? யூகேரியாட்டிக் தான். இவங்க 2 பேரும் ஒரு செல் உயிரி. நீங்களும் நேற்று வரலையா? இவங்கெல்லாம் பல செல் உயிரிகள். இவ ஒரு செல் உயிரியும் இருக்கும், பல செல் உயிரியும் இருக்கும். இவங்க 2 பேரும் பல செல் உயிரிகள். எல்லாம் தமிழ் மீடியம் தானே, பிரச்சனை இல்லை. சரி, இது 6வதுல கொடுத்துருக்காங்க. 6வதுல ஒன்று இருக்குது, 8வதுல ஒன்று இருக்குது, ரெண்டையும் பார்த்துடலாம். தாவரத்தோட அமைப்பு மற்றும் செயல்கள். நம்ம உடம்புல நிறைய உறுப்பு இருக்குது, அது மாதிரி தாவரத்தில் என்னென்ன உறுப்பு இருக்குது? இலை, தண்டு, வேர், மலர், இதெல்லாம் இருக்குது. ரைட்டு, ஓகே தான். அதெல்லாம் சும்மா சிம்பிள். பூக்கும் தாவரங்கள் 2 முக்கிய தொகுப்புகளை கொண்டுள்ளது. தாவரங்களில் பூக்கும் தாவரம், பூவா தாவரம் நேற்று பார்த்தோமா? அதில் பூக்கும் தாவரம்ல முக்கியமாக 2 பார்ட்டு, வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு. வேர்லாம் மண்ணுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் வேர், மண்ணுக்கு மேலே உள்ளதெல்லாம் தண்டு தொகுப்பு. ஓகேவா? அடுத்து ஃபஸ்ட்டு வேர் தொகுப்பு பற்றி பார்ப்போம். தாவரத்தை தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது புவி நேரோட்டம். வேர்கள் நேர் புவி நாட்டம் உடையது. வேர் எங்கே போகும்? புவியை நோக்கி கீழே தானே போகும். கிராவிட்டி அதை நோக்கி போகும். கொஷினாக கேட்பான் பார்த்துக்கங்க. எதை நாட்டமாக கொண்டுள்ளது? புவி நாட்டம் கொண்டது. தாவர வேர்கள் 2 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஆணி வேர் தொகுப்பு, இன்னொன்று சல்லி வேர் தொகுப்பு. இது ஆணி வேர் இப்படி தான் இருக்கும். சைடில் நிறையா பேரலாக நிறையா துணை வேர்கள்லாம் போகும். இது வந்துட்டு இருவித்திலை தாவரத்தில் தான் இப்படி இருக்கும். புரிஞ்சுக்கணும், ஸ்டேட்மெண்ட்டில் கேட்பான். இருவித்திலை தாவரத்துக்கு எடுத்துக்காட்டுது அவரை, மா, வேம்பெலாம். இந்த சல்லி வேர் தொகுப்பு இந்த மாதிரி இருக்கும். ஆணி வேர் இருக்காது, கசகசன்னு இருக்கும். சின்ன சின்ன புல்லு கில்லு எல்லாமே என்னவா இருக்கும்? சல்லி வேர் தொகுப்பு. செடி கூட ஆணி வேர் தொகுப்புலாம் இருக்கும். அதெல்லாம் பிடுங்குறது கஷ்டம். பெரிய மரம் சல்லி வேர் தொகுப்பாக இருக்குமா?
இருக்கும். வாழை மரம், பனை மரம், தென்னை மரம், அதெல்லாம். அதுமாதிரி நெல், புல், மக்காச்சோளம், இதெல்லாம் வந்து என்னது? சல்லி வேர் தொகுப்பு. ஒரு வித்திலை தாவரம். விதைக்குள்ளே ஒரே ஒரு விதை தான் இருக்கும். அது முளைச்சி வந்தால் ஒரு இலை தான் வெளியில் வரும். இரு வித்திலையில் ஒன்று வரும், ரெண்டு இலை வெளியில் வரும். ரைட். வேரோட பணிகள். வேரோட வேலை என்ன? பூமியில் மரத்தாங்க நிறுத்தி வைக்கிறது ஃபஸ்ட்டு வேலை. அப்புறம் என்ன வேலை? தண்ணியோடு சேர்ந்து எதை எடுத்துகிட்டு வரணும்? மினரல்ஸு, தாது உப்புகள் பூமியிலேருந்து எடுத்துகிட்டு போய் எங்கே கொடுக்கணும்? மேலே கொடுக்கணும். அதான் போட்டிருக்கு. மண்ணிலிருந்து நீரையும் கனிம சத்துக்களையும், அதான் தாது உப்புகள்னு சொன்னேன். ரெண்டும் ஒன்று தான். அதேமாதிரி ஒரு சில தாவரங்களில் உணவுப் பொருளை வேரில் சேமித்து வைப்பாங்க. எது எது? Carrot, beetroot. உணவுப் பொருள்னால் எது? கார்போஹைட்ரேட்டு. கார்போஹைட்ரேட் என்னமா சேமிக்கப்படும் தாவரங்களில்? ஸ்டார்ச்சாக சேமிக்கப்படும். சரியா? ரைட். பீட்ரூட்டு கேரட்லாம் வந்து கார்போஹைட்ரேட். அதனால தான் சுகர் பேஷண்ட் இதை சாப்பிடாதீங்கம்பாங்க. இது அளவுக்கு அதிகமான அதானது, அதான் சுகரு. பென்சிலின் சுரக்கலை, பேங்க்ரியாஸ் வேலை செய்யலை. அதனால தான் நானும் சொல்லுவேன், நம்ம ஊரில் என்ன விளையுதோ அதுதான் சாப்பிடணும். இதெல்லாம் எங்கே விளையும்? குளிர் பிரதேசங்களில். அது அங்கே அதிகமாக விளையும், அதை தான் சாப்பிடுவாங்க. அரிசியும் கார்போஹைட்ரேட் தான். அதை தின்னுபிட்டு இதையும் தின்னா என்ன ஆகும்? இன்னும் கார்போஹைட்ரேட் அதிகமாகும். அப்புறம் குண்டா போக வேண்டியது தான். அல்லது பேங்க்ரியாஸ் வேலை செய்யலைன்னா சுகர் வந்துடும். எல்லாம் நடக்கும். Very simple. சரியா? ரைட். வேர்களில் சேமிக்குது. அதேமாதிரி கிழங்கு அதே மாதிரி தான். அடுத்து தண்டு தொகுப்பு மேலே வந்தாச்சு. இது ஒவ்வொன்றை பற்றியும் முக்கியமானதான் டீட்டெயில்டாக பார்ப்போம். எல்லாம் நடைமுறை லைஃப்பில் இருக்கிறது. நம்ம ரொம்ப உள்ளே போக போகிறதில்ல. அதுக்காக எல்லாம் புக்கு வச்சு தானே எப்பயும் எடுப்பேன். தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணிவிட்டு தேவையானது மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஏன்னா பயணமோ இதை படித்தோன்னு பெரிய சயின்டிஸ்ட் ஆகிற மாதிரி ஏழாவது பையனுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. ஆறாவது பையனுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த புக்கில் எல்லாம் கட் பண்ணி விட்டேன். தண்டு தொகுப்பு மேலே தரைக்கு மேலே இருக்கிறது மரத்து பகுதி. தண்டு தொகுப்பில் என்னென்னலாம் இருக்கும்? இலை, மலர், கனிகள்லாம் இருக்கும். கரெக்டாக? தண்டில் தண்டோட பணிகள் கிளைகள், இலைகள், மலர்கள், கனிகள் எல்லாத்தையும் தாங்குறவர் யார்? தண்டு தான். வேரால் உறிஞ்சப்பட்ட நீர் கனிமங்கள்லாம் எது வழியாக மேலே போகும்? இலைக்கு தண்டு வழியாக தான் போய் ஆகணும். இலையினால் தயாரிக்கப்பட்ட உணவு வேருக்கோ அல்லது தண்டு பகுதியில் போய் சேமித்து வைக்கணும், அல்லது அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும். ஆமாவா? அது எந்த வழியாக போகும்? தண்டு வழியாக தான் போகும். அதான் சொல்கிறாங்க. ஸ்டேட்மெண்ட்டில் கேட்பான், அதுக்கு தான் இது. சில தாவரங்கள் உணவை தண்டில் சேமித்து வைக்கும். எடுத்துக்காட்டு கரும்பு. பீட்ரூட்டு கேரட்லாம் உணவை எங்கே சேமித்து வைக்கிது? வேரில். இது எங்கே சேமித்து வைக்கிது? கரும்பு தண்டில். அதான் தண்டு பெருசாக. அது ஆக்சுவலாக புல் கரும்பு. அந்த புல்லோட தண்டில் சேமித்து வைக்கிது. தண்டு உயரமாக நிற்கிது. என்ன சேமித்து வைக்கிது கரும்பில்? ஸ்டார்ச்சா? சுக்ரோஸ். ஸ்டார்ச்னா இனிக்காது. சுக்ரோஸ். அடுத்தது இலை.
தண்டு பகுதியில் உள்ள இன்னொரு உறுப்பு. இலையோட வேலை என்ன? உணவு உற்பத்தி. ஒளிச்சேர்க்கையின் மூலிமா உணவு உற்பத்தி. ஆமாவா? ஃபோட்டோசிந்தசிஸ் மூலிமா உணவு உற்பத்தி. அங்கே என்ன இருக்குது இப்போ? எங்கே நடக்கும் அந்த உணவு உற்பத்தி? பச்சையத்தில். பச்சையத்தில், ரைட். பசுங்கணிகங்கள்லாம் நடக்கும். அதனால தான் இலை பச்சையாக இருக்குது. இலை மட்டும்தான் உணவு உற்பத்தியில் ஈடுபடுமா? இலை மட்டும்தான் ஈடுபடும். பச்சையாக இருக்கிற தண்டும் ஈடுபடும். சரியா? அங்கே ஸ்டேட்மெண்ட் வேறு மாதிரி கேட்பான். ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்பான். எப்படி கேட்பான்னா, இலைகள் மட்டுமே உணவு உற்பத்தி செய்யும் மட்டுமே அப்படின்ட்டான். இல்லை, ஒரு சில டைமில் தண்டும், எங்கெங்கெல்லாம் தண்டு பச்சையாக இருக்கோ அங்கேயும் உணவு உற்பத்தி நடக்கும். சரியா? ரைட். அதே மாதிரி இலை துளைகள். இலைக்கு பின்னாடி சின்ன ஓட்டை இருக்கும், அதுக்கு பேர் தான் இலை துளைகள். அது வழியே தான் என்ன நடக்கும்? அந்த இலை தண்ணி உறிஞ்சி வெளியில் அனுப்புன்னு பார்த்தோம் இல்லையா? கேபிலரி எஃபெக்ட், பரப்பு இழுவிசை, ஃபிசிக்ஸில் பார்த்துருப்போம். அது மூலிமா தண்ணி வெளியில் போயிட்டே இருக்கும். அப்போ தான் பூமியிலேருந்து உறிஞ்சி தண்ணி வெளியில் வரும், ஓடும். இலையின் பணிகள்: உணவு தயாரிக்கிறது, சுவாசித்தல். அதேமாதிரி சுவாசித்தல்னா என்னது? கார்பன் டை ஆக்சைடு தேவைப்படுச்சுன்னா உள்ளே இழுத்து கொடுக்கும். இலையில் இருக்கக்கூடிய செல்களை என்ன பண்ணும்? கார்போஹைட்ரேட்டை உடைக்கும். அதுக்கு என்ன தேவை? ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜன் எடுத்து கொடுக்கும் அது. அடுத்து இலைத்துளை வழியே நீராவி போக்கு, எவாப்போ டிரான்ஸ்பிரேஷன் சொன்னாலே ஆவி, நீர் ஆவி, நீர் ஆவியாகி மேலே போயிட்டே இருக்கும். எல்லா மரத்துலேயும் போகும். அவன் என்னமோ பெருசாக அந்த முள்ளு கருவையில் மட்டும்தான் போகுதுன்னு கதை விட்டுட்டு இருக்கானுங்க. கிடையாது, அது தப்பு. அதெல்லாம் முள்ளு கருவியில் சீமை கருவை இருக்குல்ல, வெளிநாட்டிலேருந்து வந்தது. ஆமாம், அது தப்பு. அது முதல்ல தண்ணியெல்லாம் வெளியில் இழக்காது. அது சூப்பரான மரம். அது காமராஜர் பீரியடில் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக பரப்புனாங்க. ரைட், பார்ப்போம். விக்டோரியா அமேசோனிக்கா அப்படின்ற தாவரம். விக்டோரியா அமேசோனிக்கா, இது அமேசான் காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தாவரம், தண்ணியில் வாழக்கூடிய தாவரம். அதோட இலையோட விட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 3 மீட்டராமா. 3 மீட்டராமா. விட்டோன்னா என்ன அர்த்தம்? அதுலேருந்து இந்த லென்த்துலேருந்து அந்த லென்த். எல்லா வார்த்தைக்கும் அர்த்தம் தெரியணும் எல்லாத்துக்குமே நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு. மையப்புள்ளி வெளியே என்ன ஒரு கோடு போகுது, அதான் விட்டம். 3 மீட்டராமா. என்ன பார்த்துக்க, நானே 1.5 மீட்ரு தான் ஹைட்டு, 1.8. என்னோட அவ்வளோ அகலம் இருக்குமோ. அப்போ அதோட வால்யூம் அதிகமாயிருதா? வால்யூம் அதிகமானா என்ன ஆகும்? தாங்கும். அதனால் ஒரு மனுஷனையே தாங்குமா. 45 கிலோகிராம் எடை இருக்கக்கூடிய மனுஷனை தாங்கக்கூடிய இலை. அடுத்து பூவின் அடிப்படையில் தாவரங்களை ரெண்டாக பிரிப்பாங்க. ஆமாவா? பூக்கும் தாவரம், பூவா தாவரம்.
சரி, ரைட். விதை அமைப்பு. இந்த சூரியகாந்தி வந்து பூக்கும் தாவரம், ரிக்ஸியா பூவா தாவரம். நாலு கொடுத்துருவான். பின்வருவனற்றுள் பூவா தாவரம் எது? மல்லி, சூரியகாந்தி, தாமரை, ரிக்ஸியா தான் ஆன்சர். அடுத்து விதை அமைந்திருக்கும் அடிப்படையில் விதை பூக்கும் தாவரம் தானே விதை உருவாக்கும். அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று மூடிய தாவரம், இன்னொன்று மூடாமல் இருக்கும். மாம்பழம்லாம் இருக்கு இல்லையா, கொட்டை இருக்குது, கொட்டை சுற்றிலன்னா இருக்குது, பழம் இருக்குது. அதுக்கு பேர் என்னது? மூடிய விதை தாவரங்கள், திறந்த விதை தாவரங்கள். இதெல்லாம் கொட்டை ஓப்பனாகவே இருக்கும், ஃப்ரூட்ஸ் இருக்காது. பரிணாம வளர்ச்சியில் இது உருவானதுக்கப்புறம் தான் இது உருவாகிருக்கும். வாழிடம், ஹேபிட்டட்ஸும்பாங்க. தாவரங்கள் விலங்குகளுக்கான வாழ்கிறதுக்கான சூழல். சரியா? வாழிடம் இதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. நீர் வாழிடம், அடுத்தது நில வாழிடம் அப்படின்னு மேஜராக ரெண்டாக பிரிக்கிறாங்க. நீர் வாழிடத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. நன்னீர் வாழிடம், உப்பு நீர் வாழிடம். கடல் நீர், உப்பு நீர், ஏதோ ஒன்று. ரெண்டு கேரக்டர் வேறு இல்லை. அப்போ அங்கே வாழக்கூடிய தாவர விலங்குலாம் வித்தியாசமாக இருக்கும், இங்கே வாழக்கூடிய தாவரம்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு சிலது ரெண்டுலேயுமே வாழும், கடல் நீரையும் வாழும், நன்னீர்லேயும் வாழும். ரைட். நன்னீருக்கான ஆதாரங்கள் குளம், குட்டை, ஆறு, ஏரி இதெல்லாம். இங்கே இருக்கக்கூடிய தாவரங்கள் ஆகாய தாமரை, அல்லி, தாமரை, அதெல்லாம். ஆகாய தாமரை பார்த்துருக்கீங்களா? சின்ன சின்னதாக கிடக்கும் ஆகாய தாமரைன்னு. இது தாவரங்களுடைய வேர் வளர்ச்சி குன்றி இருக்கும். தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய தாவரங்களுடைய வேர் எப்படி இருக்கும்? சின்னதாக தான் இருக்கும். வேரோட வேலை என்ன? தண்ணியை உறிஞ்சணும், மண்ணில் பற்றி இருக்கணும். தண்ணி தான் அவ்வளோ இருக்குது, அதை எதுக்கு வேர் ரொம்ப தூரத்துக்கு போகணும்? எங்கே தண்ணி பற்றாக்குறை இருக்கோ அங்கே உள்ள தாவரத்தோட வேர் தானே ரொம்ப தூரத்துக்கு போகும். ஆமாம். அப்போ வேர் குண்டி இருக்கும். இலைப்பகுதியிலும் தண்டில் வந்துட்டு காற்றறைகள் இருக்கும். இந்த மாதிரி ஏன் காற்றறை இருக்கணும்? மிதக்கணும். ஏன் மிதக்கணும்னா காற்றறை இருக்கணும். ஃபிசிக்ஸ் நடத்தியாச்சா இல்லையா? சொல்லுங்கள். டென்சிட்டி கம்மியாக இருக்கணும். டென்சிட்டி கம்மியாக இருந்தால் தான் மிதக்க முடியும். அதுக்காக தான் காற்றறை உருவாகி மிதக்குது. ஐஸ் கட்டி எப்படி மிதக்குது தண்ணியில்? சாலிடு தானே, தண்ணியோட இன்னொரு சாலிடு தான் இது. உள்ளே கார்பன் டை ஆக்சைடு உள்ளே இருக்கிறதுனால என்ன ஆகும்? டென்சிட்டி கம்மியாகி மிதக்குது. ரைட். உலகில் மிக நீளமான நதி நைல் நதி.
ஆப்பிரிக்காவில் இருக்குது. ஜாகிரஃபியில் டீட்டெயில்டாக பார்ப்போம். 6650 கிலோமீட்டர் நீளமுடையது. இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை. இதோட நீளம் 2525. அப்போ பாருங்கள் இது எவ்வளோ பெருசுன்னு. நீளமானதுன்னா நைல் நதி, பெருசு அப்படின்னா அமேசான். அந்த டவுட் வரலையா யாருக்கும்? பெரிய நதின்னு கேட்டால் அமேசான், நீளமான நதினா நைல். சரியா? அது குண்டாக இருக்குது அமேசான், இது ஒல்லியாக உயரமாக இருக்குது, அப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? ரைட். இது ஆப்பிரிக்காவில் இருக்குது. அமேசான் எங்கே இருக்குது? சவுத் ஆப்பிரிக்காவா? நான் ஃபஸ்ட்டு சொன்னதே தப்பு. இது எங்கே இருக்குது? இது ஆப்பிரிக்காவில் இருக்குது, அது சவுத் அமெரிக்கா. America. Right right. கடல் நீர் வாழிடம். பூமி மேலே 70% கடல் நீரால் மூடப்பட்டிருக்கு. நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். ஒரு 28% தான் நிலப்பரப்பு. Right okay. பூமியின் மொத்த ஒளிச்சேர்க்கையில் உணவு உற்பத்தி, உணவு உற்பத்தினா ஒளிச்சேர்க்கை நடக்கும். 40% கடல் வாழ் தாவரங்கள்லாம் நடைபெறுதான். 60% தான் நிலப்பரப்பில் நடக்குது. கடலுக்குள்ள தாவரம் ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடுமா? ஈடுபடும். சூரிய ஒளி உள்ளே போகுதில்ல, அது அப்புறம் வெப்பமான தண்ணி உள்ளே போகும். அதில் உள்ள வெப்பத்தை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணும்? உணவு உற்பத்தி பண்ணும். அது இது ஒரு கேள்வி. கடல் நீரில் வாழக்கூடியவங்க யார் யார்? கடல் பாசி, கடல் புல், சதுப்பு நில புற்கள், தாவர மிதவைகள், தண்ணியில் மிதக்கக்கூடிய பாசிங்க. தண்ணியில் மேலே மிதந்துக்கிட்டு இருக்கும்ல, அது பாட்டில் தெரியாது, அது உயிரினம் தான் அதெல்லாம். பாசிலாம் மிதந்துக்கிட்டு இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கடல் வாழ். நில வாழிடம் காடு, புல்வெளி, பாலைவனம். காடு, புல்வெளி, பாலைவனம். நிலத்தில் இருக்கக்கூடிய வாழிடங்கள். காடுனா வேறு, புல்வெளினா வேறு, பாலைவனம்னா வேறு. காடுனா நிறையா மரங்கள் காணப்படும். புல்வெளினா மரம் இருக்காது, மரம் 1 2 இருக்கும், புல்லாக இருக்கும். பாலைவனம் எது எல்லாமே கம்மியாக இருக்கும். மழைப்பொழிவு தான் காரணம். இது அதிக மழைப்பொழிவாக இருக்கும். மழைப்பொழிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா 200 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யும். இது வந்து ஒரு 60 சென்டிமீட்டர் பெஞ்சாக வருஷத்தில் புல்வெளியாக இருக்கும். 25 சென்டிமீட்டர் கீழே போயிடுச்சு அப்படின்னாக்கா பாலைவனம். தண்ணி, மழை தண்ணியை வச்சு தான் அதெல்லாம். ரைட். காடுகளின் ராஜா யார்? பல டைம் சொல்லியாச்சு. சிங்கமா? புலி. சிங்கம்லாம் கிடையாது. காட்டில் சிங்கம் வாழாது, புல்வெளியில் தான் வாழும் சிங்கம். ரைட், அது தவறானது. இவனுங்க கதையாக விட்டு அடித்து வச்சுருக்கானுங்க. அது மாதிரி பண்ணைகை, நகரங்கள் இது நம்மளால் உருவாக்கப்பட்ட வாழிடங்கள். நோட் பண்ணிங்க. பண்ணை, நகரம், மாநகரங்கள் இது மனிதனால் உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து இயற்கை வாழிடம்.
கண்டத்தின் அளவுக்கு பெருசாக இருக்கலாம் அல்லது ஒரு சின்ன தீவு அளவில் இருக்கலான்றாங்க. வாழிடம் பெரிய கண்டம் முழுவதும் இருக்கலாம். உலகத்தில் நிலவாழிடம் 28% நிலவாழிடங்கள். மிச்சம் இருக்கிறதெல்லாம் என்னது? 72% நீர் வாழிடம் தான். நிலவாழிடங்களுக்கு எடுத்துக்காட்டு பசுமை மாறாக்காடு, முட்புதர் காடுகள். இதை பற்றிலாம் ஜாகிரஃபியில் டீட்டெயிலாக பார்ப்போம். இல்லை இதுலேயே வந்தாலும் வரும். 3 வகை: பசுமை மாறாக்காடு, முட்புதர் காடு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ரைட். காடுகள்லேயே இத்தனை வகை இருக்குது. பசுமை மாறாக்காடு, முட்புதர் காடு, இந்த மாதிரிலாம் இருக்குது. சரி, அப்புறம் இலையுதிர் காடு, காட்டிலேயே மரம் அதிகமாக இருக்கிற இடம் இருக்குல்ல, அது ஓகே. நிலவாழிடங்களை மூணாக பிரிக்கிறாங்க: காடுகள், புல்வெளிகள். அந்த மேலேயே பார்த்துட்டோம். ரைட். 470 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள் மாஸ்கள். இப்போ தான் முத முதல்ல நிலத்தில் உயிரினங்கள் பூமியில் எங்கே முதல் உயிரினம் தோன்றுச்சுன்னா கடலுக்குள்ளே, தண்ணிக்குள்ளே தான். கடலுக்குள்ளே தண்ணிக்குள்ளே. ஆமாம். அங்கே இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே வருவாங்க? நிலத்துக்கு வரும் உயிரினம். அப்படி முத முதல்ல நிலத்துக்கு வந்த முதல் உயிரினம் இது மாஸ்கள், லிவரோட்டஸ்கள். இவங்க தான் அவங்க. தென்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமேசான் காடு மிக அடர்ந்த காடு. அதையும் அழிச்சிட்டு இருக்கானுங்க கார்பரேட்டுக்காரங்க உள்ள பூந்தாங்க, தீயெல்லாம் பற்றி எரிக்க விட்றானுங்க பாருங்க. அதான் உலகத்தில் 50% ஆக்சிஜன் தேவையை பூர்த்தி செய்தாமா. ரைட். காடுகள் மிக பரந்த நிலப்பரப்பில் அதிகமான மரங்களை கொண்டுள்ளது. வெப்பமண்டல காடுகள், குளிர் பிரதேச காடுகள், மலைக்காடுகள் அப்படின்னு வகைப்படுத்தலான்றாங்க. இதை பற்றி பார்ப்போம். இதை பற்றி ஜாகிரஃபியில் தான் டீட்டெயிலாக பார்ப்போம். வெப்பமண்டலம்னா என்னென்னு தெரியணும். பூமியில் கடகரேகையிலேருந்து மகர ரேகை வரைக்கும் இருந்தால் அதுக்கு பேர் வெப்பமண்டலம். அதெல்லாம் ஜாகிரஃபியில் தெரிஞ்சுக்குவோம். ஆனால் மொட்டையாக மனப்பாடம் வேணாம். இங்கே ஆண்டு சராசரி மழை அளவு 25 சென்டிமீட்டர்லேருந்து 200 சென்டிமீட்டர் வரை இருக்கும். ரைட். அடுத்தது இதெல்லாம் காடு. ஓகேவா? புல்வாழிடம், மழை பொழிவு கம்மியாக இருக்கும். ஒரு 50-60 சென்டிமீட்டர் தான் மழை இருக்கும் ஆண்டு மழை பொழிவே. புல்வெளி. எடுத்துக்காட்டு சவானா புல்வெளி, இதுவும் ஆப்பிரிக்காவில் தான் இருக்குது. இங்கே என்ன இருக்கும்? புற்கள் தான் அதிகமாக இருக்கும், மரங்கள் அவ்வளோவா இருக்காது. டிஸ்கவரியில் பார்த்துருப்பீங்க இதெல்லாம். மரம் கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், இவ்வளோ பெரிய ஏரியாவில் ஒரு மரம் தான் இருக்குது, எல்லாம் புல். சிங்கம் தெரியுதா? புல்வெளியில் தான் சிங்கம் தெரியும், இங்கே புலி இருக்காது. புல்வெளியில், காட்டில் தான் புல்வெளி இருக்கும். சரி, காட்டில் தான் புலி இருக்கும்.
அடுத்தது சவானா வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய காடு. ஜாகிரஃபியில் பார்ப்போம், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பாலைவனம். 25 சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு கம்மியாக இருந்தால் அது பாலைவனம். சரியா? பூமியில் நிலப்பரப்பில் வந்து 20% பாலைவனம் இருக்காமா. 100 ஏக்கர் மொத்த பூமியோட பரப்பு நிலப்பரப்புனா தண்ணியை விட்டுருங்க, 20% இது பாலைவனமே இருக்குது. நம்ம ஊர்லேயே தமிழ்நாட்டிலே பாலைவனம் இருக்குது, அரை பாலைவனம். அரியலூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி இங்கெல்லாம் மழைப்பொழிவு இருக்காது. கேட்டால் டேம் கட்டல மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்கம்பாங்க. ரொம்ப காலமாக அது அப்படி தான் இருக்குது. நம்மளுடைய லேண்ட் லொக்கேஷன் அப்படி. ஜாகிரபியில் பார்ப்போம். பாலை தாவரங்கள் நீரையும் கனிம உப்புகளையும் சேமித்து வைத்திருக்கும். தடினமான இலைகளை பெற்றுள்ளன. கடினமான தடிமனான இலை இருக்கும். இலை மிஞ்சி போனால் சின்னதாக தான் இருக்கும், அப்படியே இருந்தாலும் மொத்தமாக இருக்கும். சரியா? என்னென்னா ரொம்ப தூரத்தில் போய் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ், தண்ணி, மினரல்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரும், அதை சேமித்து வைக்கிறதுக்காக. அப்புறம் இலையில பெரும்பாலும் என்ன ஆக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒன்று முழு இலையவே முள்ளாக்கிறோம், அல்லது இலையில ஒரு பார்ட்டை முள்ளாக்கிறோம். சரியா? எது அந்த இந்த தாவரங்கள். அதேமாதிரி இதோட வேர்கள்லாம் ரொம்ப தூரத்துக்கு போகும், போய் தண்ணியை உறிஞ்சிட்டு வரும். அப்போ கேட்பாங்க, பின்வரும் தாவரங்களில் எந்த தாவரத்துக்கு நீளமான வேர்கள் இருக்கும்? நீர்நில தாவரங்கள், மலை தாவரங்கள், பாலைவன தாவரங்கள், பசுமை மாறாக்காடு தாவரங்கள். ஆன்சர் என்னது? ஆன்சர் ஐஏஎஸ்ல கொஸ்டின் இது. சரியா? ரைட். அதேமாதிரி கள்ளி தாவரம் போன்ற தாவரங்கள் தண்டில் நீரை சேமிச்சுக்கும். கள்ளி இருக்கு இல்லையா, சப்பாத்தி கள்ளி, அதெல்லாம் தண்டு தான் மொத்தமாக இருக்கும். அதோட இலையை முழுசாக என்ன ஆக்கிரும், அது முள்ளாக மாற்றிடும் சப்பாத்தி கள்ளியில். ஆமாம். அதன் இலைகள் முட்களாக மாற்றமடைந்துள்ளன. இவை நன்கு வளர்ச்சி அடைஞ்ச நீளமான வேர்களை கொண்டுள்ளதால் மண்ணில் மிக ஆழத்திற்கு சென்று நீரை உறிஞ்சுகின்றன. பாலை தாவரங்களுடைய வகைகள் பின்வருமாறு. பாலைவனமே எத்தனை வகை இருக்குது? வறண்ட வெப்பநிலை, மிதவெப்ப மண்டல பாலை நிலங்கள், கடல் சார்ந்த பாலைவனங்கள், குளிர் பாலைவனங்கள், இப்படி இத்தனை வகை இருக்குது. சப்பாத்தி கள்ளி அங்கே உள்ள தாவரங்கள் அக்கேவ், சோற்று கற்றாழை, பிரியோபில்லம், இதெல்லாம் அங்கே உள்ள தாவரங்கள். இன்னொரு இது கட்டாயிருச்சா? இதெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் நாள் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக, அக்டோபர் முதல் திங்கட்கிழமை. ஃபேக்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பாலைவனம் என்னது? சகாரா பாலைவனம். சகாராவா? தார் பாலைவனம். சகாரா பாலைவனம் உலகத்திலே பெருசு. சகாரா எங்கே இருக்குது? ஆப்பிரிக்காவில். பார்ப்போம். இதன் ஒரு பகுதி வடமேற்கு இந்தியாவில் ராஜஸ்தான், இந்திய துணைக்கண்டம் சேர்த்திக்கங்க. பாகிஸ்தானோட சேர்த்துனோம்னா ராஜஸ்தான், பஞ்சாபு, சிந்து. பாகிஸ்தானோட சிந்து பகுதி, இந்தியாவோட ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா சேர்ந்தது தான் அது பாலைவனம்.
அடுத்தது தாவரங்களின் தகவமைப்பு, அடாப்டேஷன். அடாப்டேஷன் தகவமைப்பு, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கும். சரியா? இன்னொரு அடாப்டேஷன் இருக்குது. ADO போட்டோம்னா அது வேறு, தத்தெடுத்துக்கிறது. ADA போட்டான்னு அர்த்தம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிறது, அடாப்டேஷன். சரி, பற்று கம்பிகள் அல்லது ஏறு கம்பிகள்னு சொல்லுவாங்க. பட்டாணி, பாகற்காய் போன்ற மெலிந்த தண்டு தாவரங்களில் காணப்படும் பற்றி ஏறும் உறுப்பே பற்று கம்பி, டென்ட்ரில்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இனிப்பு பட்டாணி, பட்டாணி இருக்கு இல்லையா, பட்டாணி செடி, அதோட இலைகள் இருக்குல்ல, சின்ன இலை, இலை வந்து பற்று கம்பியாக மாறி ஒரு சில இலைகள் வந்து பற்று கம்பியாக மாறி மேலே பிடிச்சி மேலே போகும். அப்போ கேட்பாங்க, பட்டாணியில் என்ன உறுப்பு இலையாக மாறுச்சு? சாரி, பற்று கம்பியாக மாறுச்சு. என்ன உறுப்பு? இலை. என்னது? சிற்றிலை. சிற்றிலைன்னா எப்படி சொல்லலாம்? கொழுந்து இலை அப்படி சொல்லலாம். அடுத்தது பாகற்காய். பாகற்காயில் கோண மொட்டு, மொட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இலையோட மொட்டு அல்லது பூவோட மொட்டுன்னு சொல்லுவாங்க, கோண மொட்டுன்னு சொல்லுவாங்க. அது என்னவா மாறுது? பற்று கம்பியாக மாற்றம் அடைந்தது. ரைட்டு. பாவக்காவும் கொடி தானே கேட்பாங்க. பாவக்காயில் என்ன உறுப்பு? பற்று கம்பியாக மாறி இருக்குது, கோண மொட்டு. அதே பச்சை பட்டாணி, இனிப்பு பட்டாணி, பச்சை பட்டாணி, அதில் என்ன உறுப்பு மாதிரி இருக்குது? சிற்றிலை. கேள்வி, இதெல்லாமே கேள்வி, பார்த்துக்கோங்க. வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய மூங்கில். மூங்கில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வளரும், வளர்கிற பையன்பாங்க. குழந்தைக்கு மேலே அடலசன் ஏஜ் தான் வளரும், டக்குன்னு வேகமாக வளரும். எல்லா குழந்தைங்களும் பாருங்கள் அந்த ஏஜில் தான். அது மாதிரி தாவரத்துக்கும் ஒரு ஏஜ் இருக்குது. அது மாதிரி மற்ற தாவரம்லாம் நார்மலாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும், ஒரு ஸ்டேஜில் வேகமாக வளர்ந்து நின்றுக்கும். நான் இவர் வந்துட்டு பயங்கர வேகமாக வளர்றவர் அந்த வளர்கிற ஸ்டேஜில். மூங்கில் எப்போனா செடியை வச்சோன்னே உடனே வளரவே வளராது. அது ஆக்சுவலாக புல்லினம், மூங்கில் கரும்புலாம் புல்லினம், உடனே வளராது. தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும், என்னடா வளர்றேன்னு நீங்கள் வெறுத்துருவீங்க. அது என்ன பண்ணுன்னா வேறு உள்ளே ஃபுல்லாக வளர்த்துக்குமா. அதுக்கப்புறம் அந்த வளர்கிற ஸ்டேஜ் வருதுல்ல, டக்குன்னு கட கட கடன்னு 2-3 மாதத்தில் அது போயிடும். 20 அடி, 30 அடி, 50 அடி வரைக்கும் போயிடும். அது அந்த அந்த தன்மை இவருக்கு மட்டும்தான் இருக்குது. அடுத்து பின்னு கொடி. இதுவும் ஒரு சில தாவரங்கள் மெலிந்த தண்டுகள் கொண்டுள்ளன. அவை தானாகவே நேராக நிலைத்து நிற்கும் தன்மையற்றவை. ஆமாம். சங்குப்பூ, மல்லிகை கொடின்னு சொல்கிறோம்ல, அதில் வந்துட்டு தண்டு பகுதி தான் மெலிஞ்சு போயிடும். சங்குப்பூ மல்லிகை கொடியெல்லாம். ஆமாம், இது சங்குப்பூ, அது மாதிரி மல்லிகை செடி. இது தண்டு பகுதி ஆக்சுவலாக. அந்த கொடி எதுன்னு கேட்பாங்க, தண்டு பகுதி. முட்கள் சில தாவரங்கள்ல என்ன வரும், முன்னாடி பார்த்தோம் இல்லையா, முள் எப்படி சார் வருது? முட்கள் இங்கே ஐஃபன் வரணும். இலைகள் பாதுகாப்பிற்காக உதவும் வகையில் முழுமையாகவோ ஓரளவுக்கோ கூரிய முட்களாக மாறிடும். முழுமையாக மாறிடும். சப்பாத்தி களியில் முழுமையாக மாறிடும். இலை ஃபுல்லாகவே முள்ளாக மாறிடும். அதே இன்னொன்று இருக்கலே அக்கேவுன்னு சொல்லுவாங்க. இந்த செடி அக்கேவு. இதுதான் இலை, இது ஃபுல்லாகவே இலை. சரியா? சைட்லெல்லாம் முள் இருக்கும். அப்போ இலையில ஒரு பகுதி முள். அதேமாதிரி நுனி இருக்குல்ல, இங்கே அங்கேயும் ஒரு முள் இருக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்க பார்த்துருப்பீங்க, பிடிங்கி விளையாடி இருப்பீங்க. ஆமாவா? நடுவில் உள்ளதெல்லாம் பிடிச்சி ஒடிச்சு அம்பெல்லாம் விட்டுருக்கீங்களா? விளையாடிருக்கீங்களா? கிராமத்தில் பார்த்ததே இல்லை போல் இருக்கு பாரதி ராஜாலாம். இந்த செடியாவது பார்த்துருக்கியா இல்லையா? இல்லையா? உங்கள் வீட்டில் இல்லையா? உங்கள் வீட்டில் இல்லை, சுற்றிலும் எங்கேயாவது காட்டில் இருக்கும். சரி, ரைட். அந்த மாதிரி அது அக்கேவ். ரயில் கற்றாழை அதுக்கு பேர். இதுக்கு பேர் ரயில் கற்றாழை. இந்த வகை கற்றாழை இலையின் நுனிப்பகுதி, சரியா? எண்டு விளிம்பு சைடில் சின்ன சின்ன முள்ளாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா எல்லோரும்? போய் பாருங்கள். அடுத்தது இலை முழுசும் மாறாது. அதே சப்பாத்தி கிளையில் தான் என்ன ஆகும்? தண்டு பகுதி இது ஃபுல்லாக இங்கே முள் இருக்கும். இலையெல்லாம் முள்ளாக மாறிடுச்சு, சிறு முட்களாக மாற்றமுள்ள. அதேமாரி காகிதப்பூ, போ கெயின் வில்லா, காகிதப்பூ செடி தண்டு பகுதியில் ஒரு சில முள் இருக்கும். காகிதப்பூவில் இலை கிடையாது, முள்ளா. காகிதப்பூ செடி இருக்குல்ல, ஆமாம், பார்த்துருக்கீங்களா இல்லையா? அதில் முள் இருக்கும். தண்டு பகுதியில் தான் ஒரு சில தண்டு பகுதி முள்ளாக மாறி இருக்கும். இதெல்லாம் எதுக்கு? அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய உறுப்புகளை மாற்றிக்கிட்டாங்க. இதில் என்னென்ன பார்த்தோம்? தகவமைப்பு, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எந்த உறுப்பு என்னவா மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு. அடுத்தது ஹேபிட்டட், வாழிடம், நீர் வாழிடம், நிலவாழிடம். நீர் வாழிடம் எத்தனையாக பிரிச்சிருக்காங்க, நிலவாழிடம் எத்தனையாக பிரிச்சிருக்காங்க, எல்லாம் பார்த்தோம். அப்புறம் தாவரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள், யார் யார் என்ன, அதோட வகைகள். இதோட இந்த லெசன் முடிஞ்சுது. இன்னொரு லெசன் பார்த்துடலாம். அது இது ரிலேட்டடு தான். தாவர உலகம் 8வதாமா 8th இருக்குது, அதை பார்த்துடலாம்.